ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai traders YouTube channel. So இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் ஆட் ஆகலைன்னா கோவை ட்ரேடர்ஸ்னு சர்ச் பண்ணி ஆட் ஆகிக்கோங்க, சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு சதவீதத்துக்கு மேலே உயர்ந்த சில பங்குகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதில் நிறையா ஷேர்ஸில் என்ட்ரி இருக்கலாம், என்ட்ரி இல்லாமலும் இருக்கலாம். ஸோ இந்த ஸ்டாக்ஸை நம்ம அனலைஸ் பண்ணுறது மூலமாக நமக்கு வந்து மொமெண்டம் இருக்கிற ஸ்டாக்ஸ் நமக்கு தெரியும், சரிங்களா? வாங்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எம்எம்டிசி. இன்றைக்கி ஏழு சதவீதம் உயர்ந்திருக்கு. இதோடைய மார்க்கெட் ப்ரைஸ் எண்பது ரூபா எழுபத்தஞ்சு பைசா. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா இந்த ஷேருடைய ரேட்டு மே மாதம் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு ரூபா இருந்திருக்குங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் ஹை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் அதே ஹையை வந்து டச் பண்ணிட்டு கீழே போச்சு. ஸோ இப்போது இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய பிற்பகுதியில் பிற்பகுதியில் பிரேக் அவுட் வந்து நடக்குது. ஸோ இந்த பிரேக் அவுட்டுமே பார்த்தீங்கன்னா பெரியசாக சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. கொடுத்த பிரேக் அவுட் நல்ல ஒரு மொமெண்டமில் இருந்தாலும் அது ஃபெயில் ஆயிடுச்சு. ஸோ மறுபடியும் ஒரு பிரேக் அவுட் கொடுத்து அது சில பல ரிட்டர்ன்ஸ் கொடுத்து மறுபடியும் ஷேர் கீழே வந்துருச்சு. ஸோ இப்படியே அப் அண்ட் டவுன் இருந்ததுனால இந்த ஷேரை வந்து நிறைய பேர் கவனிக்க வாய்ப்புகள் மிக குறைவு. ஸோ இப்போ நீங்கள் பை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்திருக்கு இந்த பங்கில். நம்ம டெய்லி சார்ட்டை வந்து யூஸ் பண்ணால் சரியான இது வந்து நமக்கு தெரியாது. ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது வீக்லி சார்ட். வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஷேர் வந்து ஒரு நல்ல மொமெண்டம்ல இருக்குது, பிரேக் அவுட். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் ஸ்டாப் லாஸ் எழுபத்தஞ்சு வைக்கலாம், எழுபத்தஞ்சு ரூபா முப்பது பைசா வந்து ஸ்டாப் லாஸ் வைக்கலாம். பட் எப்போ இதை வந்து நீங்கள் என்ட்ரி எடுக்கணும்னா இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் இது பாசிட்டிவாக போச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்ட்ரி எடுக்கலாம். ஒருவேளை இன்றைக்கி நல்லா உயர்ந்துட்டு நாளைக்கும் அதிகமாகிட்டு நாளானைக்கும் அதிகமாகிட்டு கடைசியில் எண்பத்தொம்பது ரூபாய் டச் பண்ணிவிட்டு இன்வெர்டட் ஹேமர் விழுந்துச்சு அப்படின்னா ஷேர் கட கட கடன்னு கீழே போய் ஐம்பது ரூபாயை உடச்சிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து பொறுமையாக வர வெள்ளிக்கிழமை வரைக்கும் நீங்கள் இந்த ஸ்டாக்கை கவனிங்க. அதுக்குள்ளே அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான் என்ட்ரு ஆகிட்டு கடைசியில் முழிக்க வேண்டாம். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் என்னடா இந்த பங்கெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க இந்த ஷேரும் ஏறி இருக்கு. ரிலையன்ஸ் ஸோ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாட்களாக ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ஒரு ரெசிஸ்டண்ட்டாக வந்து வச்சிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் இப்போது உடச்சிட்டு மேலே வந்திருக்கான்.
எத்தனை வருஷம்? மூணு வருஷம். மூணு வருஷமாக வச்சுட்டு இருந்ததை ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது பார்த்தீங்களா? இது ஒரு ரெசிஸ்டண்ட்டாக இருந்துச்சு. ஒரு ரெண்டு வாரமாக நல்லாவே இதுக்குள்ளே சிக்கிட்டு இருந்தான். ஸோ ஒரு ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கான். ஸோ இந்த ஹேமரை நம்பி வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் நம்பி வாங்கலாம். ஏற்கனவே இன்னொரு ஹேமர் கொடுத்தா ஹையையும் கிராஸ் பண்ணிட்டா ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு. அதை கிராஸ் பண்ணிவிட்டு அந்த பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ரெசி ரீடெஸ்டிங் லெவலாக எடுத்து மேலே போயிருக்கான்.
ஃபேன்
ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் பை பண்ணலாம் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸை. ஏன்னா ரொம்ப நாள் ரொம்ப வருஷமாக இருந்த ரெசிஸ்டண்ட்டை உடச்சிருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் ஏழு சதவீதம் உயர்ந்தது வந்து நம்ப முடியாத ஒரு விஷயமா இருக்குது.
ஃபேன் ஆஃப் பண்ணிடுறேன்.
ஸோ இதில் என்ட்ரி எடுக்கலாம். லாங் டேர்ம் எடுக்கிறவங்க தாராளமாக எடுங்க. ஒரு ஸ்விங் லோ இல்லை ஒரு புல் பேக் பாயிண்ட்டை வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுக்கலாம். இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்விங் லோ நமக்கு எடுக்கிறத விட ஒரு புல் பேக் ஸ்டாப் லாஸ் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். அது வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தஞ்சில் இருக்குது. Next Amber Enterprises. Amber Enterprises வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாயில் இருக்குது. ஸோ அருமையான பிரேக் அவுட். ஸோ இந்த பிரேக் அவுட்டில் நம்ம பை பண்ணலாம். பட் ஸ்டாப் லாஸ் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா இருக்குது. ஸோ இந்த ஸ்டாப் லாஸ் உங்களுக்கு ஓகேனா தாராளமாக என்ட்ரு ஆகலாம். இல்லை அப்படின்னா ஷேர் வந்து ரீடெஸ்ட் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரீடெஸ்டிங் நடக்கலை அப்படின்னா இந்த ஷேரை அவாய்ட் பண்ணிடுங்க. ஒன் ஹவர் சார்ட் பார்ப்போம். ஓகே, ஒன் ஹவர் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இது இன்வெர்டட் ஹேமராக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஹேமர் வந்து ஒம்பது பதினஞ்சுக்கு வந்திருக்கு இருபத்தொம்போது ஜனவரியில். செகண்ட் ஹேமர் இன்வெர்டட் ஹேமர் வந்து ஜனவரி இருபத்தி ஒம்பதாம் தேதி பன்னிரெண்டே காலுக்கு வந்திருக்கு. மூணாவது ஹேமர் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் இருபத்தி ஒம்பதாம் தேதி மூணே காலுக்கு வந்திருக்கு. ஸோ இப்போது இத்தனை ஹேமர் விழுந்துருச்சு இல்லையா? ஸோ எப்போது ஒரு கேண்டில் இந்த இன்வெர்டட் ஹேமரை வந்து உடச்சிட்டு மேலே போகுதோ அப்போ நீங்கள் பை பண்ணலாம். இல்லைன்னா ரீடெஸ்டிங் நாலாயிரத்தில் நடக்கும்போது நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஓஎன்ஜிசி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா மார்க்கெட் ப்ரைஸ் இருக்கக்கூடிய இந்த பங்கு ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா seven point eight nine percentage உயர்ந்திருக்கு. ஸோ கடந்த சில தினங்களாக இந்த ஸ்டாக்கோடைய ப்ரைஸ் உயர்ந்துக்கிட்டே தான் வருது.
எதிர்பார்த்த டார்கெட்டையும் வந்து ரீச் பண்ணிடுச்சு. ரீச் பண்ணி ப்ரீவியஸ் லெவல்ஸை பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. ஸோ பை பண்ணுறவங்க தாராளமாக ஓஎன்ஜிசியை பை பண்ணலாம். ஸ்டாப் லாஸ் வந்து இன்றைக்கி நடந்த ஒரு லோ, இன்றைக்கி எடுத்த ஒரு லோவை வந்து வச்சுக்கோங்க. இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூபா ஒரு ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு என்ட்ரு ஆகுங்க. அந்த ஷேர் வந்து ரைஸ் ஆகி கிட்டத்தட்ட நமக்கு டபுள் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Because இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் தான் இருக்குது. நமக்கு இதை பார்த்தாலே கண் கூட தெரியும். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல நடந்த பிரேக் அவுட், இந்த இடத்துல நமக்கு கிடைச்ச அந்த ரீடெஸ்டிங் லெவல், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஷேர் வந்து ஒரு மிகப்பெரிய ஹையை நோக்கி போக போகுது. ஓகேங்களா? ஸோ பை பண்ணுங்கள். கோல் இண்டியா மாதிரி நல்ல ரிட்டர்ன்ஸ் தர வாய்ப்புகள் இருக்குது. கேஸ்ட்ரால் கேஸ்ட்ரால் இந்தியா இன்றைக்கி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. இதோடைய மார்க்கெட் ப்ரைஸ் நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா இருபத்தஞ்சு பைசா, பதினாலு ரூபாய் ஏறி இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து ரொம்ப ஸ்லோவான ஸ்டாக் அப்படின்னு நான் வந்து இதில் என்ட்ரி எடுக்கிறதே தவிர்ப்பேன். ஏன்னா பாருங்களேன் எவ்வளோ லேகு, கிட்டத்தட்ட எத்தனை சதவீதம் இந்த இடத்துல பாருங்களேன், வெறும் பதினஞ்சு பதினாறு சதவீதத்துக்கு அப் அண்ட் டவுன் கொடுக்க இந்த ஷேர் எடுத்துக்கிட்ட நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு பாதி வருஷத்தை எடுத்திருக்கு. அதுவும் பிரேக் அவுட்டே கொடுக்காம. ஸோ பிரேக் அவுட் கொடுத்ததுக்கப்புறம் மொமெண்டம் வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா அப்போயும் அதே மாதிரி தான். எல்லா ஸ்டாக்ஸும் நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருந்த சமயத்தில் இந்த ஷேர் இருபது சதவீதத்துக்கு மூணு மாதம் பண்ணிடுச்சு. ஸோ இப்போது இந்த பிரேக் அவுட் இதுவும் பெருசாக நம்புகிற மாதிரி இல்லை. ப்ரீவியஸ் ஹைஸை வந்து கட் பண்ணும்போது நீங்கள் என்ட்ரு ஆகலாம். நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு லெவலாக வந்து பார்க்கப்படுது. ஆனால் லாஸ்ட்டில் நடந்த மூமெண்ட்டெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த நூற்றி தொண்ணூத்தஞ்சு பிரேக் அவுட் பண்ணி மேலே வரும்போது ஷேர் வந்து மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸ் கொடுக்கலனாலும் ஷார்ட் டேர்மில் நல்ல மூமெண்டம் இருக்கும். ட்ரெண்ட் ரிவர்சல் வரும்போது நீங்கள் எக்ஸிட் ஆகிருக்கலாம். என்சிசி இப்போ நம்ம பார்க்குற முக்கால்வாசி பங்குகளில் எந்த பேட்டர்னும் கிடையாது அப்படின்றது தான் உண்மை. எப்போவுமே எந்த ஸ்டாக்கை நம்ம நம்பலான்னா ஒரு கரெக்டான அந்த பேட்டர்ன் பிரேக்கர் கொடுத்த பங்குகளை வந்து நம்ம நம்பலாம். அண்ட் சேம் டைம் ரீடெஸ்ட் பண்ண பங்குகள், அது எந்த பேட்டர்னாக வேணால் இருக்கட்டும், ரீடெஸ்டிங் நடந்துச்சுன்னா கண்ணை மூடிட்டு அந்த ஸ்டாக்கை வந்து நம்ம நம்பலாம். சரிங்களா?
ரீடெஸ்டிங் நடந்திருக்கு. அதை ஹேமர் பேட்டர்னில் ஹையை வந்து பிரேக் அவுட் கொடுத்துருச்சு. ஸோ நீங்கள் பை பண்ணலாம். ரைசிங் ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் அவுட் பண்ணியிருக்கு இல்லையா? ஸோ கூடிய சீக்கிரம் சூப்பரான ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். என்சிசியை பை பண்ணுங்கள். பட் ஸ்டாப் லாஸ் லெவல் அதிகம்தான். பிகினராக இருந்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. பிகினர்ஸ் எல்லாருமே ஒரு ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் அதிகபட்சம் அஞ்சு சதவீதத்துக்கு மேலே ஸ்டாப் லாஸ் போச்சுனாலே நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு வந்துடுங்க. இப்போ வெல்ஸ்பன் வெல்ஸ்பன் இந்தியாவா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. சரி, வெல்ஸ்பன் இந்தியா ஆல்ரெடி ஒரு ஸ்டாக்கே காணுமே. இதுவா? இல்லைங்க, இது எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா. ஆ வெல்ஸ்பன் லிவிங் லிமிடெட்னு வருது. சரி, அதை விடியா நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா. ஷேர் வந்து ஒன்பது சதவீதம் உயர்ந்திருக்கு. இதில் வந்து பேட்டர்னும் கிடையாது, பிரேக் அவுட்டும் கிடையாது. ஸோ இந்த ஸ்டாக்கை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு இதில் எந்த விதமான என்ட்ரியும் கிடையாது. ஒரு ட்ரெண்ட் லைன் இருக்குது, அதை எப்போ பிரேக் அவுட் கொடுக்குறது, எப்போ நம்ம என்ட்ரி ஆகுது, அதுக்குள்ளே நீங்கள் மற்ற ஸ்டாக்ஸை போய் பார்த்துட்டு வந்துடலாம். என்பிசிசி டக்கு டக்குன்னு பார்ப்போம். என்பிசிசியை பொறுத்த வரைக்கும் ஷேர் வந்து இப்போதைக்கு நூற்றி இருபத்தி ஏழு ரூபாவில் இருக்குது. சூப்பரான ஒரு ரேஞ்சில் போயிட்டுருக்கு. நல்லா மேலே ஏறிடுச்சுங்க. கிட்டத்தட்ட மூணு சத மூணு மடங்கு ஷேர் வந்து உயர்ந்திருக்கு ஆறு மாதத்தில். கார்டு கரெக்டாக ஆறு மாதத்தில். ஸோ இப்போதைக்கு இதில் என்ட்ரி இல்லை. ஷேர் வந்து ஏற்கனவே ஏறிடுச்சு இல்லையா? ஸோ அதனால் இதில் என்ட்ரி எடுக்க வேண்டாம். எஸ்ஜேவிஎன் பார்த்தீங்கன்னா நம்ம மெம்பர்ஸை என்ட்ரி ஆக சொல்லியிருந்தோம். நூற்றி பன்னிரெண்டு ரூபா நூற்றி பன்னிரெண்டு ரூபாவில் பிரேக்கர் கொண்டு இந்த ஸ்டாக் வந்து நூற்றி ஏழு ரூபா வரைக்கும் இறங்குச்சு.
நம்ம மெம்பர்ஸ் வந்து ஒருத்தர் கேட்டார், நான் எக்ஸிட் ஆகிடுவான்னு. நான் இருந்துட்டு நெக்ஸ்ட் டே பாருங்கள், அதே மாதிரி டவுனில் போச்சு அப்படின்னா எக்ஸிட் ஆயிருங்க போட்டிருந்தேன். இன்றைக்கி உள்ளமே குளிர்ற அளவுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸு கொடுத்துருச்சு. ஸோ இதை வந்து இன்னும் ஹோல்டு பண்ணாங்க. நான் வந்து ஒரு புல் பேக்கை வந்து எதிர்பார்க்கேன். ஸோ அந்த புல் பேக் வந்து கொடுத்ததால நான் வந்து எல்லோரும் எக்ஸிட் ஆக சொல்லிட்டேன். இன்றைக்கி எக்ஸிட் ஆகாதவங்க வெயிட் பண்ணுங்கள், புல் பேக்லேருந்து கண்டிப்பாக மேலே போகும். இப்போ நீங்கள் வந்து வெளியே வந்தீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ஒர்த் இல்லாமல் ஆயிரும். ஏன்டா வெளியே வந்தன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், என்எம்டிசி ஸ்டீலு பிரேக்கில் கொடுத்துருச்சு. ரீடெஸ்டிங்காக வெயிட் பண்ணணும். இந்த ரீடெஸ்டிங் வந்து ஒரு வாரத்தில் நடக்கலாம், இல்லை ரெண்டு நாளாக நடக்கலாம், இல்லைனா ரெண்டு மூணு வாரம் தள்ளி போய் கூட நடக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு அருமையான பிரேக் அவுட். ஓ காட், தெரிய தமிழ் தான் ப்ரெஸ் பண்ணுங்க. ஐஆர்வி இது வந்து ரொம்ப உயர்ந்துடுச்சு. ஸோ இது பார்க்குறதே வேஸ்ட்டு, பட் பார்க்கலாம். ஐம்பத்தொம்பது ரூபாயில் இருக்குது, பதினெட்டு சதவீதம் ஏறி இருக்குது. நான் சொல்லலை, ஷேர் வந்து இன்னி மேலே போகிறது கொஞ்சம் டவுட்டு தான். கீழே இறங்கி வருவா, நல்ல ஒரு எட்டு சதவீதம் கரெக்ஷன் ஆவா. கரெக்ஷன் ஆனதுக்கப்புறம் வர்ற பிரேக் அவுட்டில் நீங்கள் பை பண்ணலாம். நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து நம்மளால் எடுக்க முடியும். இன்ஃபி பீம் இன்ஃபி பீமை வந்து இன்ஃபி பீம்ஸ் அவென்யூஸ் லிமிடெட் முப்பத்தி நாலு ரூபாயில் இருக்குது. வீக்லி சார்ட்டை நம்ம பார்க்கணும். ஸோ இதை பற்றி பேசும்போது என்னுடைய வாய்ஸ் ரைஸ் ஆகிறத உங்களால் உங்களால் கவனிக்க முடியும். ஏன்னா இதில் வந்து ஃபண்டமெண்டலி நடந்த சேஞ்சஸ் காரணமாக ஷேர் வந்து இந்த லெவலில் நமக்கு கிடைக்கிது. அதுவும் வீக்லி சார்ட்டில் பிரேக் அவுட்டோட நமக்கு கிடைக்கிது. சரிங்களா? ஸோ இப்போதைக்கு உங்கள்கிட்ட இருக்க பணத்தை வச்சு நீங்கள் பை பண்ணி வைக்கலாம், கண்டிப்பாக மோசம் போகாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நான் என்னால் ரெக்கமெண்ட் செய்யப்பட்ட பங்குகளில் ஒன்று தான் ஆர்கே ஃபோர்ஜ். இன்றைக்கி நீங்களே அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு அவன் உயர்ந்திருக்கான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் இதை மிஸ் பண்ணிவிட்டு வருத்தப்படுறதுக்கு கம்மனு பை பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு முப்பத்தி நாலு ரூபா, ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா செலவு பண்ணி ஒரு பத்து ஸ்டாக் வாங்கிக்கலாம். நாலு பேர் நூறுரூவாய்க்கு போச்சு அப்படின்னா உங்களுக்கு மூணு மடங்கு ரிட்டர்ன்ஸ் அசால்ட்டாக கொடுப்போம். எப்போவுமே நமக்கு ரெண்டாயிரம் ஸ்டாக் மூமெண்டம் விட ஐம்பது ரூபா ஸ்டாக்கோடைய மூமெண்டம் ஜாஸ்தியாக இருக்கும். அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஸோ thanks for வாட்சிங். டாடா, பாய்.